Government examsல Repeated questionsல ஒரு 20 கேள்வி பதில் இந்த வீடியோவில் இருக்கு. 1. இந்தியாவோட முதல் ஜனாதிபதி? பதில் -Dr. Rajendra prasad. இந்த கேள்வி 100 தடவைக்கு மேல வந்திருக்கு. இரண்டாவது, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி சமத்துவ உரிமையை கையாள்கிறது? பதில் - Article 14. இந்த கேள்வி 80 தடவைக்கு மேல வந்திருக்கு. மூன்றாவது, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? பதில் -Dr.B. R. Ambedkar. இந்த கேள்வி 120 தடவைக்கு மேல வந்திருக்கு. நான்காவது, இந்தியாவில் மிக நீளமான ஆறு எது? பதில் - கங்கா. இந்த கேள்வி 90 தடவைக்கு மேல வந்திருக்கு. ஐந்தாவது, ராஜ்ய சபா உறுப்பினரின் பதவிக்காலம் என்ன? பதில் 6 ஆண்டுகள். இந்த கேள்வி 70 தடவைக்கு மேல வந்திருக்கு. ஆறாம், இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? பதில் 26 நவம்பர் 1949. இந்த கேள்வி 100 தடவைக்கு மேல வந்து இருக்கு. ஏழாவது, சமீபத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த இந்திய மாநிலத்தில் அதிக மக்கள் தொகை உள்ளது? பதில் UP Uttar Pradesh. இந்த கேள்வி 85 தடவைக்கு மேல வந்திருக்கு. எட்டாவது, இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? பதில் இந்திரா காந்தி. இந்த கேள்வி 110 தடவைக்கு மேல வந்திருக்கு. ஒன்பதாவது, பரப்பளவில் இந்தியாவில் மிகச்சிறிய மாநிலம் எது? பதில் கோவா. இந்த கேள்வி 95 தடவைக்கு மேல வந்திருக்கு. 10வது, இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? பதில் அபுல் கலாம் அஜாத். இந்த கேள்வியை 75 தடவைக்கு மேல வந்திருக்கு. பாவது, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? பதில் லார்ட் மவுண்ட்பாட்டன். இந்த கேள்வி 65 தடவைக்கு மேல வந்திருக்கு. 12வது, பரப்பளவில் இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் எது? பதில் ராஜஸ்தான். இந்த கேள்வி 90 தடவைக்கு மேல வந்திருக்கு. 13வது, இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி பேச்சு மற்றும் கருத்து சுதந்திர உரிமையை கையாள்கிறது? பதில் ஆர்டிகிள் 19. இந்த கேள்வி 80 தடவைக்கு மேல வந்திருக்கு. 14வது, நோபல் பரிசு வென்ற முதல் இந்தியர் யார்? பதில் ரவீந்திரநாத் டகோர். 100 தடவைக்கு மேல இந்த கேள்வி வந்திருக்கு. 15. இந்தியாவில் லோக்சபா இடங்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? பதில் 543. இந்த கேள்வி 70 தடவைக்கு மேல வந்திருக்கு. 16வது, இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதி யார்? பதில் எஸ். ராதாகிருஷ்ணன். இந்த கேள்வி 85 தடவைக்கு மேல வந்திருக்கு. 17வது, எந்த இந்திய மாநிலத்தில் அதிக எழுத்தறிவு விகிதம் உள்ளது? பதில் கேரளா. இந்த கேள்வி 95 தடவைக்கு மேல வந்திருக்கு.
18வது, இந்திய திட்டக்குழு எப்போது நிறுவப்பட்டது? பதில் 1950. இந்த கேள்வி 60 தடவைக்கு மேல வந்திருக்கு. 19வது, இந்திய ஜனாதிபதியாக ஆவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? பதில் 35 வயது. இந்த கேள்வி 90 தடவைக்கு வந்திருக்கு. 20வது, எந்த இந்திய மாநிலத்திற்கு மிக நீளமான கடற்கரை உள்ளது? பதில் குஜராத். 80 தடவைக்கு மேல இந்த கேள்வி வந்திருக்கிறது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது ஈஸியா நம்ம மனசுல பதிஞ்சிடும்.